அவரைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு வச்சுக்கிறோம் எல்லாம்.
அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறீங்களா? ம்.
ஆமாப்பா, இதோ இங்கே பூண்டு நசுக்கி வச்சுக்கிறேன்.
ம்.
இந்த பாரு, கோல்டு வின்னர் தான் ஊற்றுறோம் நம்ம.
ம்.
பூண்டு நசுக்கி வச்சுக்கிறேன். இதோ எண்ணெய் காஞ்சி போச்சுப்பா.
எண்ணெய் ஊற்றிட்டீங்களா?
ஆ, எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுத்து பருப்பு போட்டுக்கிறேன்.
ம்.
பொரிக்கிட்டேன். இந்த பாரு, பூண்டு போடுறேன்.
ம். நசுக்கின பூண்டா?
ஆமாப்பா, நசுக்கின பூண்டு ஒரு பத்து பல்லுக்கு நசுக்கின பூண்டு போட்டுக்கிறேன்.
ம்.
இந்த வெங்காயம் போடுறேன். இந்த பாருப்பா, வெங்காயம் பூண்டு போட்டுக்கிறேன்.
ம். ம்.
இந்த வெங்காயம் போடுறேன்.
பெரிய கடையில் பண்ணுறீங்களா?
ஆமாப்பா, பெரிய கடை, நிறைய அவரைக்காய் இருக்குதுல்ல, ரெண்டு வேளைக்கு ஊணும்.
ம்.
நிறைய செய்தால் தான் ரெண்டு வேளைக்கு சாப்பிட முடியும். நாலு பேர். புளி ஊற வச்சுக்கிறோம்.
புளியா?
ஆமாம், அதுக்கு கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சம் ரசம் வச்சுக்க போகிறோம்.
ம். ம். ரசத்துக்கு கொஞ்சமா?
ம் ஆமாம். இந்த தக்காளி போடுறேன். இந்த அவரைக்காயை போடுறேன். எல்லா அவரைக்காயும் போட்டுடுறேன்.
ம்.
நாலு பேருக்கு அள்ளி அள்ளி வச்சா தான் காலி ஆகிடும். அவரைக்காய் பொடி குழம்பு அப்படியே போட்டு பேச்சு துண்ண வேண்டியது தான். அவரைக்காவை போட்டு துண்ண வேண்டியது தான்.
ம்.
கொஞ்சம் வாத்தங்கட்டும். இந்த மிளகாத்தூள் உப்புலாம் போட்டுடலாம்.
இந்த பக்கம் உள்ள வச்சுருக்கீங்களா?
ஆமாப்பா, சாப்பாடு ஆகுது. ஒரு கண்டி. ஆ ஆ மிளகாத்தூள்ப்பா, வீட்டு மிளகாத்தூள்.
மஞ்சத்தூளா? ம்.
இந்த ரெண்டு கண்டி போட்டுக்கிறேன். ரெண்டு கண்டி போட்டுட்டேன்.
ரெண்டரை கரண்டி மிளகாய்த்தூள், வீட்டு மிளகாய்த்தூள்,
ஆமாம் ஆமாம். இந்த உப்பு.
கல் உப்பு
ஆமாம், கல் உப்பு.
தேவையான அளவு.
ஆமாம், தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கிறேன். இந்த தண்ணி ஊற்றிடலாம். இந்த தண்ணி
தேவையான அளவு.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்படியே கொஞ்சம் வேகட்டும். உப்பு மிளகாத்தூள் எல்லாம் வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி போட்டோம்.
ம்.
அப்படியே வேகட்டும். அப்புறமா உப்பு புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
சரி, நல்லா கொதிக்குது.
கொதிக்குது இல்லைப்பா, இப்போ புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம்.
ம்.
புளி தண்ணியா?
ஆமாப்பா, புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம். ம் போதும். அப்படியே கொதிக்கிட்டோம். ஆ
ம்
அப்படியே நல்லா கொதிக்கிட்டோன்னே தேங்காய் ஊற்றலாம்.
ம்
நம்ம தேங்காய் ஊற்றாம தான் செய்கிறோம்.
ம்
தேங்காய் ஊற்றினா சுகருக்கு ஆகாது.
ம்
அதனால் தேங்காய் ஊற்ற போகிறது இல்லை, அப்படியே இறக்க வேண்டியதுதான்.
சுகர்காரங்களுக்கு ஆகாதா தேங்காய் ஊற்றினாக்கா?
ம் தேங்காய் ஊற்றினா சுகருக்கு ஆகாது. குழம்பு கொதிக்குதே, இதை கொஞ்சம் உப்பு காரம் பார்த்துக்கலாம்.
ம்
கரெக்டாக இருக்குப்பா உப்புலாம்.
ம்
கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோன்னே ஆஃப் பண்ணிட்டு வேண்டியது தான்.
ம் ம்
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
அவரக்காய் குழம்பு ரெடி.
ஆ அவரைக்காய் பொரி குழம்பு ரெடி.
அவரக்காய் பொரி குழம்பு ரெடி.
ஆமாம், சாப்பாடு ரெடி.
சாப்பாடு ரெடி.
தேங்காய் ஊற்றினா நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம்
சுகருக்கு தேங்காய் வேணான்ட்டு சும்மா புளி தண்ணி தான் ஊற்றி மிளகாய் தூள், வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் எண்ணெயில் வதக்கி கடுகு பருப்புலாம் போட்டு வதக்கி தாளித்து விட்டுக்கிறோம்.
ம்
கொதிக்குது குழம்பு. கொஞ்ச நேரம் கொதிச்சு ஆஃப் பண்ணிடலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்லாம்.